கலியுகத்தில் நல்ல பழக்க வழக்கங்கள் கேவலமாக பார்க்கப்படுகிறது. இன்று நல்லவர்கள் எல்லோரும் தேவையற்றவர்களாகவும் கெட்டவர்கள் எல்லோரும் நல்லவர்கள் போலவும் தோற்றமளிக்கிறார்கள். இதுதான் கலியுகம். மகாவிஷ்ணுவின் 10வது அவதாரம்தான் கல்கி. இந்து புராணங்களில் காலங்கள் சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம் மற்றும் கலியுகம் என 4 யுகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. மிகவும் மோசமான இந்த கலியுகத்தில்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கல்கி தான் விஷ்ணுவின் 10வது அவதாரம், இறுதி அவதாரம். அவரது வருகை கலியுகத்தை முடித்து ஒரு புதிய சத்திய யுகத்தை தொடங்கும்.
வீடியோவை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல நல்ல தகவல்கள் இப்படி போட்டுட்டு இருப்பேன்.
கலியுகத்தை பற்றி கடவுள் ஸ்ரீகிருஷ்ணர் கூறிய 5 உண்மைகள். பஞ்சபாண்டவர்கள் பல ஆண்டுகள் நல்ல ஆட்சி புரிந்து பிறகு கடைசியில் அவர்கள் வனவாசம் போக முடிவெடுத்தார்கள். வனவாசம் போகும்போது கிருஷ்ணனிடம், இறைவா, அடுத்து கலியுகம் வரப்போகிறதே, அது எப்படி இருக்கும் என்று நாங்கள் அறிந்து கொள்ள ஆவலாக உள்ளோம் என்று கேட்டார்கள். நீங்கள் காட்டில் 5 பேரும் ஓரோ பக்கமாக செல்லுங்கள். நீங்கள் முதலில் காணும் காட்சியை என்னிடம் வந்து கூறுங்கள். நீங்கள் காணும் காட்சிகள் தான் கலியுகத்தில் நடக்கப் போகிறது. இதற்கான பதிலை நான் அப்போது கூறுகிறேன். பஞ்ச பாண்டவர்கள் 5 திசைகளில் சென்றார்கள். முதலில் தர்மர் கண்ட காட்சி 2 தும்பிக்கைகள் உள்ள யானை. அடுத்து அர்ஜுனன் கண்டது ஒரு பறவையை. அந்த பறவையின் சிறகில் வேதங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த பறவை ஒரு இறந்த உடலை கொத்தி கொத்தி தின்று கொண்டிருக்கிறது. அடுத்து பீமன் கண்டது ஒரு பசுவினை. அந்த பசு அதன் குட்டியை நக்கி நக்கி கொஞ்சிக் கொண்டிருக்கிறது. பின்பு சகாதேவன் கண்டது 4 கிணறுகள். அதில் ஒரு கிணற்றில் மட்டும் தண்ணீர் இல்லை. மற்ற 3 கிணறுகளிலும் நிறைய தண்ணீர் இருப்பதையும் அவர் கண்டார். தண்ணீர் இல்லாத கிணறு மிகுந்த ஆழமாக உள்ளதையும் கண்டார். பின்பு நகுலன் கண்டது மலையின் மேலிருந்து ஒரு பாறை கீழே உருண்டு வருவது தெரிந்தது. பெரிய மரங்கள் அதை தடுத்து நிறுத்த முடியவில்லை. ஆனால் ஒரு சிறிய செடியில் அந்த பாறை தடுத்து நின்றது. இந்த காட்சிகளைக் கண்டு பஞ்ச பாண்டவர்கள் வியப்புற்றனர். பஞ்ச பாண்டவர்கள் அதிசயித்து போனார்கள். இதன் அர்த்தம் என்ன என்பது அவர்களுக்கு புரியவும் இல்லை. பஞ்ச பாண்டவர்கள் திரும்பி வந்து தாங்கள் கண்ட காட்சியை ஸ்ரீகிருஷ்ணனிடம் கூறினார்கள்.
தர்மர் தான் கண்ட இரண்டு தும்பிக்கையுள்ள ஆனையை பற்றி கூறினார். அப்போது கிருஷ்ணன், நீ கண்டதின் அர்த்தம் கலியுகத்தில் ஆட்சியாளர்கள் இரண்டு தரத்தில் இருப்பார்கள். அவர்கள் சொல்வது ஒன்று, ஆனால் செய்வது மற்றொன்று. மனதிற்கு உள்ளே உள்ளது ஒன்று, ஆனால் வெளியே காட்டுவது வேறொன்று. ஆதலால் தர்மா, கலியுகம் தொடங்கும் முன்பு நீ ஆட்சியை முடித்து கொண்டு போய்விடு என்றார். பின்பு அர்ஜுனன் தான் கண்ட பறவையை குறித்து கூறினான். பறவையின் சிறகில் வேதங்கள் எழுதியிருப்பதையும் அந்த பறவை இறந்த உணவை தின்பதையும் கண்டேன். அதன் அர்த்தம் என்ன கிருஷ்ணா என்று கேட்டான். கலியுகத்தில் உள்ள மக்கள் தாங்கள் பெரிய அறிவாளிகள் என்று காட்டிக்கொண்டு நடப்பார்கள். ஆனால் அவர்களின் செயல்கள் ஒரு ராட்சசனைப் போல இருக்கும். கூட இருப்பவர்கள் இறந்து போக வேண்டும் என்றும் அவர்களின் பதவியை தான் பறிக்க வேண்டும் என்றும் தான் நினைப்பார்கள். பெரிய வேலையில் இருப்பவர்களுக்கு பணமும் பதவியும் தான் பெரிதாக தென்படும். ஆனால் அந்த பறவையைப் போல கீழ்த்தரமான வேலையை செய்வார்கள். பீமன் சொன்னான், நான் ஒரு பசுவினை கண்டபோது அது தன் குட்டிகளை நக்கி நக்கி அன்போடு நின்றது. அதன் அர்த்தம் என்ன கிருஷ்ணா? அதாவது கலியுகத்தில் பிள்ளைகளிடம் உள்ள ஈடுபாடு மிகவும் கூடுதலாக இருக்கும். பிள்ளைகள் தனக்குத்தான் சொந்தம் என்று கருதி பெற்றவர்கள் வளர்ப்பார்கள். அவர்களை முன்னேற விடாமல் தங்களிடமே வைத்து கொள்வார்கள். இதுதான் அதன் அர்த்தம். சகாதேவன் சொன்னான், நான் கண்டது 4 கிணறுகளை. நடுவிலுள்ள கிணற்றில் தண்ணீர் இல்லை, ஆனால் சுற்றியுள்ள கிணறுகள் நிறைந்து உள்ளன. இதன் அர்த்தம் என்ன கிருஷ்ணா? தண்ணீர் நிறைந்த 4 கிணறுகள் பணக்காரனையும் தண்ணீர் இல்லாத கிணறு பாவப்பட்டவனையும் குறிக்கிறது. கலியுகத்தில் கல்யாணத்திற்கும் திருவிழாவிற்கும் லட்சக்கணக்கில் செலவிடுகிறார்கள். தங்கள் சொந்த பந்தங்கள் வறுமையில் வாடும்போது அவர்களுக்கு ஒரு உதவியும் செய்வதில்லை. அடுத்து நகுலன், இறைவா, நான் கண்டது ஒரு பாறைக்கல் உருண்டு வருவதையும் அதனை ஒரு செடி தடுத்து நிற்பதையும் கண்டேன். அதிசயத்துடன் அதனை பார்த்து நின்றேன். அதன் அர்த்தம் என்ன கண்ணா? கலியுகத்தில் மனிதன் அகங்காரம் உள்ளவனாகவும் பாவம் செய்பவனாகவும் உள்ளான். அவருடைய பாவங்கள் அவர்களுடைய பணம் கொண்டோ பதவி கொண்டோ தீருவதில்லை. சிறிய செடியைப் போல பகவானின் நாம ஜபம் கொண்டோ கீர்த்தனம் கொண்டோ தான் தீரும். இதுதான் கிருஷ்ணன் கூறிய கலியுகம். ஆகையால் இந்த கலியுகத்தில் நாம் தீய செயல்கள் செய்யாமல் நன்மையே செய்து வாழ்வோம் என்று முடிவெடுப்போம்.
வீடியோ பிடிச்சிருந்துன்னா எல்லோரும் லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Okay, thank you.